எப்போவுமே டயட்டில் இருக்கிற கேழ்வரகு மாவை வச்சு களி கிண்டி சாப்பிட்ருப்பீங்க, கூழ் காய்ச்சி குடிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு தோசை சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா? வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மொறு மொறுப்பான தோசை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வந்து கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட 150 கிராம் எடையுள்ள கேழ்வரகு மாவு. இப்போ ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்த அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்க்கணும். பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இது கூட பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தலை, இல்லைனா முருங்கைக்கீரை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு வந்து அளந்து எடுத்த அதே கப்பால் 2 கப் அளவுக்கு வந்து தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. கரண்டி வச்சு இல்லைனா விஸ்க் வச்சு கலந்து விடுங்க. இது போல் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு கப்பு அளவுக்கு வந்து தண்ணி வந்து இதில் சேர்க்கணும். இப்போ ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். மொத்தம் 2 கப் அளவுக்கு வந்து தண்ணி தேவைப்படுதுங்க. இப்போ தண்ணியை வந்து சேர்த்துட்டு இது போல் நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா தோசை மாவு பக்கத்தை விட இன்னும் கொஞ்சம் இலகலாக இருக்கணுங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் நம்ம இந்த தோசை சுடும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டு இப்படியே கரண்டியில் அள்ளி இப்படி இந்த மாதிரி தெளித்து தெளித்து விடுங்க. இல்லைன்னா டம்ளரில் கூட நீங்கள் வந்து ஊற்றி ஒரு ஐடியா தெளித்து விடலாம். ஆனால் அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணாதீங்க. அங்கங்கே வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கிறது தான் தோசையோடைய அழகு. இப்போ கொஞ்சமாக நெய், எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கிட்டே இது போல் நல்லா வேக விடுங்க. இப்போது நல்லா ஒரு சைடு வெந்துருச்சு. இதை வந்து திருப்பி போடணும்லாம் அவசியமே கிடையாதுங்க. இப்போது நல்லா மொறு மொறுப்பாக ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க. இன்னொன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக நல்ல மொறுமொறுப்பான தோசைங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற ரவா தோசை எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் அதே பக்குவத்தில் இருக்குங்க. இதுக்காக நம்ம வந்து ஹோட்டலுக்கெல்லாம் போக தேவையில்லைங்க. ரவா தோசையும் நம்ம வந்து சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. டயட்டில் இருக்கிறவங்க இந்த தோசையை கேழ்வரகு மாவு தோசை சுட்டு சாப்பிடுங்க. கண்டிப்பாக டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணலாம். அவ்வளோதாங்க. சட்டு சட்டுன்னு 5 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிருங்க. இது ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. நம்ம நார்மல் அரிசி தோசை சுடும் இல்லையா, அந்த அளவுக்கு கூட நேரம் பிடிக்காதுங்க. ரொம்ப ஈஸியான மொறுமொறுப்பான இந்த தோசை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போது நம்ம கரைச்சி எடுத்த மாவில் வந்து நமக்கு 5 தோசை நமக்கு கிடச்சிச்சுங்க. ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திங்கன்னா தாராளமாக 5 பேர் சாப்பிடலாம்.
இப்போ இந்த மொறுமொறுப்பான தோசையை வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்க. இப்படி ரெண்டு விரல்ல தொட்டதுமே அப்படியே சாஃப்டாக மொறுமொறுன்னு வந்துருங்க. அவ்வளோதான். இது மொறுமொறுப்பு ஆகிறதுக்கு காரணம் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு மாவு கூட நம்ம அரிசி மாவு சேர்க்கறதுனால தான் இந்த மொறுமொறுப்பாக இருக்கிறது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ரெசிபியோட அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். நம்ம சேனலில் வந்து ஒரு முட்டையை வச்சு ஒரு குடும்பத்துக்கே வந்து ஸ்நாக்ஸு டிஃபன் ரெடின்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன்.